யாரிடமும் உன் குடும்ப விஷயத்தை வாய் திறந்து சொல்லாதே. ஏன்னா இந்த உலகம் உன் கண்ணீரை துடைக்க வராது. உன் கண்ணீரை வேடிக்கை பார்க்கத்தான் வரும். நீ நினைக்கிற யாராவது புரிஞ்சுக்குவாங்கன்னு, யாராவது கை பிடிப்பாங்கன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ சொன்ன நொடியிலேயே உன் குடும்பம் அவர்கள் வாயில கிசு கிசு ஆகிடும். உன் வீட்டுல நடக்கிறதை நீ வெளியே சொன்னா அது அனுதாபம் கிடைக்காது, அது ஆயுதமாகும். உன்னை அவமானப்படுத்த அந்த விஷயமே அவர்களுக்கு போதும். ஒரு மனிதன் இருந்தான். அவன் வாழ்க்கை சண்டையால நிரம்பி இருந்தது. கடன், வறுமை, அமைதியில்லாத வீடு. அவன் எல்லாரிடமும் சொன்னான், என் வீட்டுல இப்படிதான், என் குடும்பமே சரியில்ல. முதல்ல பாவம்னு சொன்னாங்க. பின்னாடி அதே வார்த்தை சிரிப்பா மாறிச்சு, கேலியா மாறிச்சு, அவமானமா மாறிச்சு. அவன் இல்லாத இடத்துல அவன் குடும்பம் விளையாட்டு பொருளானது. அப்போ அவனுக்கு புரிஞ்சது, இந்த உலகத்துல உன் ரத்தம் சிந்தினாலும் கைதட்டும் கூட்டம் இருக்கு. ஒரு பெரியவன் சொன்ன வார்த்தை அவன் வாழ்க்கைய திருப்பி போட்டது. உன் வீட்டின் சுவர் உலகத்துக்காக அல்ல, உன் குடும்பத்துக்காக. உன் குடும்ப பலவீனம் வெளியே போனா அது உன் சாவு சீட்டு. அந்த நாள் அவன் வாயை மூடினான். முதுகை நேராக வைத்தான். வேலையை இரட்டிப்பு செய்தான். வலி இருந்தது, ஆனா சத்தம் இல்லை. மாதங்கள் கடந்தது. அதே மனிதன் யாரையும் தேடிப் போகவில்லை, யாரிடமும் அழவில்லை, யாரிடமும் கெஞ்சவில்லை. அவன் வெற்றியை மட்டும் பேசவிட்டான். இப்போ மக்கள் சொல்றாங்க, அவன் மாறிட்டான், அவன் ரொம்ப ஸ்ட்ராங். ஆனா உண்மை என்ன? அவன் மாறல. அவன் அமைதியா போராடினான். கடைசி தாக்கு. நினைச்சுக்கோ, உன் குடும்ப விஷயம் உன் துப்பாக்கி, அதை எதிரியிடம் கொடுக்காதே. உன் வலி உன் சக்தி, அதை சில்லறை அனுதாபத்துக்கு விற்றுடாதே. யாரிடமும் குடும்ப விஷயத்தை சொல்லாதே. அமைதியாக வேலை செய். வெற்றி வந்தா அது சத்தமா பேசும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள்.